Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆகிருக்கிற The Chennai Silkல. நம்ம சென்னை சில்கில் சூப்பராக பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயாச்சுங்க. நியர்லி 50% வரைக்கும் நிறைய ஐட்டம்ஸ்க்கு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக வந்து குமிஞ்சு கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் தான். நம்ம சென்னை சில்கோட ஃப்ரெஷ் அண்ட் ட்ரெண்டி கலெக்ஷனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன் சாரீஸ், டசரில் சாஃப்ட் காட்டன் சாரீஸ். நிஜமாக சொல்கிறேங்க, இந்த சாரீஸ்லாம் என்னோட மோஸ்ட் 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 ஃபேவரட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சாஃப்ட் காட்டன்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல பாடி ஹக்கிங் சாரீஸாக இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். ரொம்ப கூட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டே இருக்காங்க. ஸோ நாங்கள் இருக்க இருக்கவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஈவினிங் டைம்ஸில் இன்னும் ஜாஸ்தி கூட்டம் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷனுக்கு 25% ஆஃபருங்க. ஸோ எந்த சாரீ எடுத்தாலும் 495. இதோட கலர்ஸ் எல்லாம் சொல்ல வார்த்தை இல்லைங்க, எல்லாமே வைப்ரண்டான கலர்ஸுங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னே சொல்லணும். இந்த கலரே பாருங்களேன், நல்ல டார்க் பீச் வித் க்ரீன் அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த டிசைனுமே ரொம்ப இது வரைக்கும் நம்ம அதிகமாக பார்க்காத ஒரு டிசைன். கலர் எல்லாமே நிறைய கலர் மிக்சிங்கில் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த சாரி பாருங்க, பீச்சில் ப்ளூ க்ரீன் எல்லோன்னு அப்பப்பா அப்படியே கலர்ஃபுல்லாக நம்ம கண்ணுக்கு அப்படி ஒரு ட்ரீட்டாக இருக்குது. அவ்வளோ சூப்பரான ஒரு சாரி. அதுவும் நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் சில்கில் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க சாரி. என்ன சொல்கிறது, எனக்கு வேர்ட்ஸே இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி. இந்த பல்லுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மல்டி கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. அடுத்தது இந்த சாரி பாருங்க, கிரேல வந்து லாவெண்டர்ல உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. 660 இதோட ப்ரைஸ். இதுல இருந்து உங்களுக்கு 25% ஆஃபர் வரும். ஸோ இதில் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 495க்கும் இருக்குது, 650 600 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல். ஆல்மோஸ்ட் நீங்கள் அந்த டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து 400 500க்குள்ளே தான் வரும் எப்படி இருந்தாலும். அடுத்தது இந்த சாரி, இதுவும் நல்லா வைப்ரண்டான ஒரு கலெக்ஷனுங்க. நல்ல ஒரு கோல்டன் கலர், ப்ரௌன் கலர், ஒரு பிரிக் கலர் எல்லாம் சேர்ந்த மாதிரி நல்ல ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல செம பியூட்டிஃபுல்லான ஜிக்ஸாக் பேட்டர்ன் போட்ட மாதிரி அட்டகாசமான ஒரு சாரி. அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு பார்டர்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. அவ்வளோ வைப்ரண்டான கலர்ல அட்டகாசமான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா லாவெண்டர்ல வந்து ப்ளூ கலர் பார்டரோட அழகா மைல்டா உங்களுக்கு ஜரி பேட்டர்னோட செம பியூட்டிஃபுல்லான சாரி. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சாரியோட ப்ரைஸ் என்னமோ 660 தாங்க. பட் 25% ஆஃபர் போக உங்களுக்கு 495 அந்த ரேஞ்சில் தான் வரும். இது லாவெண்டர் வித் ப்ளூ, ப்ளூ வந்து உங்களுக்கு பல்லுவா வரும். ஃபுல்லாக லீஃப் பேட்டர்ன் போட்ட மாதிரி. கீழே ஜரி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 இன்ச் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. இதுதான் பிளவுஸாக வரும். செம்ம பிரிட்டி கலெக்ஷனுங்க. சான்ஸே இல்லை. நீ காட்டுற எல்லா சாரீஸுமே கண்டிப்பாக நிறைய பேருக்கு பிடிக்கிற ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இது அடுத்தது என்னோட ஃபேவரட்டான கோல்டன் கலர், எல்லோ கலர்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஆரஞ்சு மாதிரி இருக்கும், பட் எல்லோ தான். 660 இதோட ப்ரைஸ், 25% ஆஃபரில். கீழே வந்து உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் போட்டிருப்பாங்க. பல்லு நல்லா ஒரு மாதிரி கிரே ப்ளூ அந்த மாதிரி நிறைய கலரில் பல்லு.
நல்ல பியூட்டிஃபுல்லான மேங்கோ எல்லோ வித் உங்களுக்கு அழகான கிரே கலர் பார்டர். அடுத்தது அழகான ஐஸ் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிக் கலர் பார்டரில் லீஃப் பேட்டர்னு. இதுவும் சேம் ப்ரைஸ் ரேஞ்சு தாங்க வருது. செம்ம ப்ரிட்டி கலெக்ஷன். ஒரு ஒரு கலரு நீங்களே பாருங்க. அங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்காக வந்து நின்று எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நான் எடுத்து பிரிக்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியல. பட் ஒன்ஸ் நான் எடுத்து பிரிக்க பிரிக்க அந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ப்ளஸ் அந்த ஸ்டஃப்பை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சி போக ஒருத்தவங்க வந்து எடுக்கவே செஞ்சுட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிஜமாக சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து ரொம்ப இன்டீரியர் எல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாம் ஜஸ்ட் மேலாப்பில் இருக்கிற ஒரு சாரியை பார்த்துட்டு ஜஸ்ட் அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம போய் நம்ம ஷூட் பண்ணும் போது தான் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து நம்ம எடுப்போம். எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த சாரியோட அழகே உங்களுக்கு தெரிய வருது. உடனே ஓடி வந்து நம்ம கை இது நல்லா இருக்கேன்னு சொல்லி வாங்குறாங்க. ஸோ கண்டிப்பாக போகிற கஸ்டமர்ஸும் நீங்கள் வந்து கொஞ்சம் கீழே இருக்கிற சாரீஸ்லாம் கொஞ்சம் எடுத்து எடுத்து நீங்கள் பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். நான் வரும்போது பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஸோ ஒன்ஸ் நான் வந்து எடுத்து ஓப்பன் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் வந்துட்டாங்க. வந்து ஆளுக்கு ஒரு சாரீ எடுக்கவும் செஞ்சுட்டாங்க. அதான் அதிசயம். ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் கரெக்டாக சொல்ல போனால் இது பாருங்கள், லோட்டஸ் பிங்க் வித் க்ரீனில் எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து இந்த மெஜந்தா, அந்த அம்மா வந்து இந்த மெஜந்தா சாரீ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இந்த மெஜந்தா ஒரு மாதிரி ஒரு அம்மா மெஜந்தா பிங்க்குன்னு தான் சொல்லணும். க்ரீன் வித் மெஜந்தா பிங்க் பாருங்க எவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 660 தான். இதுலேருந்து உங்களுக்கு 25% ஆஃபர் போக இது வந்து 495 வருங்க. ஸோ எல்லாமே எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 495 வருங்க. எம்ஆர்பிலேருந்து 25% உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். இங்கே இருக்கிற சாரீஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. ஆக்சுவலி அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருந்தேன் இந்த சாரீக்கு எவ்வளோ ப்ரைஸ் வரும் என்ன அப்படிங்கிறது. ஸோ போக போக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த சாரீ ஓப்பன் பண்ண பண்ண அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. நிஜமாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கே பிடிச்சது. அதிகமாக நான் சாரீஸ் வேர் பண்ண மாட்டேன், இருந்தாலும் அதை பார்த்தோன்னே எனக்கே ஒரு ஆசை வந்துருச்சு. இதெல்லாம் சிங்கிளாக ப்ளீட் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஒரு என்ன சொல்ற ஒரு செலிப்ரிட்டி லுக் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சாரீ, ஒரு பொட்டிக் கலெக்ஷன் மாதிரினே சொல்லணும். கரெக்டாக நான் இப்போ சொல்கிறதாங்க ஆப்டான வேர்டு. இது ஒரு பொட்டிக் கலெக்ஷன் தான் உண்மையாகவே. ஸோ அடுத்தது இந்த சாரீ பாருங்களேன், மஸ்டர்ட் எல்லோ வித் உங்களுக்கு ப்ளூ கலரில் பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு மஸ்டர்டு எல்லோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலரில் பார்டர் வரும். மைல்டான ஒரு பார்டர் வரும். செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ பார்க்க பார்க்க அப்படியே திகட்டாத ஒரு சாரீங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு சாரீ பார்க்க. இதில் கரெக்டாக சொல்ல போனால் ஒரு ஜரி பார்டர் கூட கிடையாது எந்த இடத்துலையும். பட் இருந்தாலும் இந்த சாரீ ரொம்ப ரொம்ப எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுச்சுங்க. அதுதான் அங்கே ஹைலைட்டே. அது என்ன ரீசன்னு கேட்டால் இந்த டிசைன், அந்த கலர் ப்ளஸ் இந்த ஸ்டஃப் எல்லாமே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, வைப்ரண்டான என்னோட ஃபேவரட்டான அழகான எல்லோ வித் பிங்க்ல அட்டகாசமான சாரீ 660 இதோட ப்ரைஸ். அதோட 25% ஆஃபர் போனால் 495க்கு இந்த சாரீ கொடுக்குறாங்க. ஸோ யாருக்காவது நீங்கள் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே சாரியை நீங்கள் கேட்டாலும் கொடுப்பாங்க. இன்கேஸ் இருந்தால், வேற யாராவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருந்தா இருக்காது, இருந்தால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 425க்கு இப்போ நான் காட்டுற சாரீ 425. இது வந்து ஆக்சுவலி வேற ஸ்டஃப், இது முன்னாடி நான் காட்டினேன் இல்லையா, அந்த ஸ்டஃப் வராது, வேற வேற ஸ்டஃப் தான்.
ஸோ டோட்டலி இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிள். ஸோ ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ரைட் சைடில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆடியை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை தான் வரும். ஸோ தீபாவளிக்கெலாம் நீங்கள் எடுக்கிற ஐடியாஸ்லாம் இருந்தால் இப்போவே எடுத்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மணி சேவிங்காக இருக்கும். ஸோ அதாவது நான் சாரி மட்டும் சொல்ல, உங்கள் டோட்டல் ஃபேமிலிக்கே சொல்கிறேன். அவங்க குழந்தைங்களுக்கு, அவங்க வீட்டில் ஜென்ஸ் யார் இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸ் நிறைய காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர என்னென்ன வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for watching. See you next video. Bye.